கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்பட்ட வசனம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். இந்த வசனத்தின் அடிப்படையான தலைப்பு உப்பும் ஒளியுமான இறைமக்கள். ஆம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்மை பின்பற்றுகிற தம்முடைய சீஷர்களை நீங்கள் உலகத்துக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று இரண்டு ஒப்புமைகளை சொல்லுகின்றார். இந்த வசனத்திலும் நாம் இந்த உலகத்திலே முன்பு எப்படி இருந்தோம், இப்போது எப்படி இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் கிமு கிபி என்று ஒன்று உண்டு. ஆம், கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் முன்பு உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, கிறிஸ்துவுக்கு பின் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற பின்பு உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று சொல்லி கிமு கிபி உண்டு. இன்னும் சிலர் கிமுவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், இன்னும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெறவில்லை. அவர்களை குறித்து இந்த வசனம் சொல்லாமல் ரட்சிக்கப்பட்டவர்களை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது. முற்காலத்தில் எப்படி இருந்தீர்கள்? முற்காலத்தில் அந்தகாரமாயிருந்தீர்கள். நாம் செய்வது இன்னதென்றும் செய்ய வேண்டியது இன்னதென்றும் தெரியாமல் கூட்டம் கூட்டமான மக்களோடு மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தோம். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பியவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம். அப்படியானால் இப்பொழுது அப்படி அல்ல, தேவகுமாரனுக்கு பின் சொல்லுகிறவர்களாய் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நாம் மாறிவிட்டோம். இந்த புதிய அனுபவத்தை நாம் எப்படி பெற்றுக்கொண்டோம்? தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். நாம் தேவகுமாரன் நம் மீது கிருபை கூர்ந்திருக்கின்றார், அதனால ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோம். அக்கிரமத்தில் மரித்து போய் கிடந்தோம். நியாயத்தீர்ப்பு என்று வருமானால் அக்கிரமத்திலே மரித்து போய் கிடக்கிறவர்கள், அதை குறித்து உணர்வே இல்லாமல் பாவத்திலே உழண்டு கொண்டிருப்பவர்கள் நரகத்தின் குழிகளுக்குள்ளே தூக்கி போடப்படுவார்கள். ஆனால் தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மிலே அன்பு கூர்ந்தபடினாலே கிறிஸ்துவுடனே கூட நம்மை உயிர்ப்பித்தார். அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். ஆம், தேவகுமாரன் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறார்.
அவரை பின்பற்றுகிறவன் அவருடைய அந்த ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் அவரில் இருக்கிற அந்த வெளிச்சம் அவரை பின்பற்றுகிற ஒவ்வொருவருக்கும், அதாவது நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தேவகுமாரனின் வெளிச்சத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். வெளிச்சத்தின் தன்மை என்ன? ஆம், இருளிலே பிரகாசிக்கிற வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை எல்லாரும் கவனிப்பார்கள். ஆண்டவர் சொல்கிறார், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. வெளிச்சமாய் இருப்பவர்கள் எல்லாராலும் பார்க்கப்படுகிறார்கள். ஆம், விக்கிரகாராதனை நிறைந்த இந்த தேசத்திலே பொட்டு வைக்காத பெண்கள், ஆயுத பூஜையில் கலந்து கொள்ளாதவர்கள், குறிப்பிட்ட விழாக்களிலே கலந்து கொள்ளாதவர்கள் மற்றவர்களால் கவனிக்கப்படுகிறார்கள். ஆ, நம்முடைய தோற்றத்திலே தேவகுமாரனின் வெளிச்சம் வெளிப்படுகிறது, நம்முடைய பழக்க வழக்கங்களிலே வெளிப்படுகிறது. அதை மற்றவர்கள் கவனிக்கின்றார்கள். அதுதான் வெளிச்சம். நாம் வேலை ஸ்தலங்களிலும் நீங்கள் போகிற இடங்களிலும் நீங்கள் பேசுகிற பேச்சு, நீங்கள் நடந்து கொள்கிற விதம், இது உங்களை வெளிப்படுத்தும். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆம், நாம் வெளிச்சம் உடையவர்களாய் இருந்தால் நம்முடைய நல் நடக்கையை காண்பவர்கள் நம்மை யார் என்று அடையாளம் கண்டு கொள்வார்கள். இரண்டாவது, இந்த உலகம் நம்மிடத்திலே நற்கிரியைகளை எதிர்பார்க்கிறது. விளக்கு என்று ஒன்று இருந்தால் அது வெளிச்சம் கொடுக்கும் என்று எல்லாரும் எதிர்பார்ப்பார்கள். நாம் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறோம். நம்மை நோக்கி பார்த்து நாம் நன்மை செய்வோம் என்று எதிர்பார்க்கின்றார்கள். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், புறஜாதிகள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். நாம் நம்முடைய நடக்கையெல்லாம் நன்மை செய்கிறவர்களாக, பிதாவின் மகிமையை வெளிப்படுத்துகிறதாக இருக்க வேண்டும். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று ஆண்டவர் சொல்கின்றார். அப்படியானால் வெளிச்சத்தை மூடி வைத்துக் கொள்ளாதீர்கள், அது மறைந்திருக்க மாட்டாது, அதை எல்லாருக்கும் முன்பாக வெளிப்படுத்துங்கள் என்று சொல்லுகின்றார். ஒரு சமயத்துல ஒரு பள்ளிக்கூடத்திலே ஒரு போட்டித் தேர்வு நடந்தது. அந்த கட்டுரை போட்டியிலே ரெண்டு மாணவர்கள் சம எண்களை பெற்று முதலிடத்தை பெற்றார்கள். உடனே ஹெட்மாஸ்டர் சொன்னார், சரியாக மூன்று பரிசு தான் இருக்கிறது. முதல் பரிசு பெற்றிருக்கிற அந்த ரெண்டு மாணவர்களிலே ஒருவரை விட்டுக் கொடுக்க சொல்லுங்கள், அப்படி விட்டுக் கொடுப்பவரை இரண்டாவது பரிசு பெற்றவராக அறிவித்து விடலாம் என்று சொன்னார். அப்படி யார் சார் விட்டுக் கொடுப்பார் என்று சொல்லும்போது அருகில் இருக்கிற ஒரு ஆசிரியர் சொன்னார், ஏன் அதுல ஒருத்தன் கிறிஸ்டின் பையன் இருக்கானே, அவன் கண்டிப்பா விட்டுக் கொடுப்பான் பாருங்க என்று சொல்லி அந்த ரெண்டு மாணவர்களையும் அழைத்து அந்த கிறிஸ்டின் பையனை பார்த்து செய்கிறாயா என்று சொல்லி கேட்டார். அவனும் உடனே சரி என்று ஒப்புக்கொண்டான். அப்படியானால் நம்மிடத்திலே இன்றைக்கு உலகம் எதிர்பார்க்கிறது என்ன? இவர்கள் விட்டுக் கொடுப்பார்கள், இவர்கள் அக்கிரமம் அதிகம் செய்ய மாட்டாங்க, இவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள். நாம் அப்படிப்பட்டவர்களாய் நாம் இருக்கின்றோம். நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் என்றால் இவர்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், இவர்கள் வித்தியாசமானவர்கள், இவர்களிடத்திலே நன்மையான காரியங்கள் காணப்படும் என்று மற்றவர்கள் எதிர்பார்க்கும்படியாக கர்த்தர் நமக்கு இந்த வெளிச்சத்தை தந்திருக்கின்றார். மூன்றாவது, தவறுகளை உணர வைத்து அதை திருத்திக் கொள்ள வழிகாட்டுகிறது. வெளிச்சத்தை பெற்றவன் முதலாவது தனக்குள்ளே இருக்கிற அசுத்தங்கள் என்னவென்று அறிந்து அதை சுத்தப்படுத்திக் கொள்ளுகின்றான். உன்னை உனக்கு காட்டும் வெளிச்சம், அதன் பிறகு உன்னை கொண்டு மற்றவர்களுக்கு பாதை காட்டும் வெளிச்சம், அதுதான் இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சம். முதலாவது இந்த வெளிச்சத்துக்குள்ளே வருகிறவர்கள் தங்களிலே உள்ள எல்லா தீமையான காரியங்களையும் விட்டு விடுவார்கள். ஆம், இருட்டிலே ஒரு புதிய சட்டையை எடுத்து போட்டுக்கொண்டு வெளிச்சத்திலே வருகிறீர்கள். வெளிச்சத்திலே வந்த பிறகுதான் அந்த சட்டையிலே என்ன குறைபாடு இருக்கிறது, எங்கு கரை இருக்கிறது, எங்கு சரியாக தைக்கவில்லை, இதெல்லாம் தெரியும். தேவகுமாரனுடைய வெளிச்சத்துக்குள்ளே வரும்போதுதான் நம்முடைய பாவங்கள் என்னதென்று நமக்கு கண்டித்து உணர்த்துகிற ஆவியானவர் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்பதை உணர்த்தி நம்மை தூய்மைப்படுத்துகின்றார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், வெளியரங்கமாக்குகிறதெல்லாம் வெளிச்சமாயிருக்கிறது. இருளிலே மறைந்திருக்கிறவைகளை வெளிப்படுத்தி சரி செய்ய வேண்டியதை சரி செய்து கொள்ளும்படிக்கு வெளிச்சம் பிரகாசிக்கிறது. தேவகுமாரனாகிய இயேசு பேதுருவின் படகிலே உட்கார்ந்து போதனை பண்ணினார். ஆழத்திலே தள்ளி மீன்பிடி என்றார். தாம் முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் பிடிக்கவில்லை. ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று சொன்னான். திரள் கூட்டமான மீன்களை பிடித்தான். உடனே அவன் இயேசுவின் பாதத்திலே விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியாகிய மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றான். மீனை பிடித்ததற்கு நன்றி சொல்வதற்கு கூட அவனுக்கு தோன்றவில்லை. அதைவிட பெரிதான ஒன்று அவனுக்கு தோன்றியது. இவர் யார்? இவருடைய வெளிச்சத்திலே நான் யார்? இயேசு அவனை பார்த்து நீ பாவி என்று சொல்லவில்லை. ஆனால் அவருடைய வெளிச்சத்திலே தன்னை பார்த்து விட்டு நான் பாவியாகிய மனுஷன் என்று அவன் சொல்லுகின்றான். இது முதல் மனுஷனை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்று சொல்லி தம்முடைய சீசனாக அவனை சேர்த்து கொண்டார். ஆம், இந்த வெளிச்சம் உனக்குள்ளே இருக்கும் இருளை காட்டிக் கொடுப்பது மட்டுமல்ல, அந்த இருளை அகற்றி பரிசுத்தம் பண்ணி தன்னோடு சேர்த்துக் கொள்ளுகிற ஒரு வெளிச்சம். அதுதான் இந்த உலகத்தின் வெளிச்சமாகிய இயேசு கிறிஸ்து. நான்காவதாக, நாம் செல்லும் இடம் எங்கும் சந்தோஷத்தை தருவோம், சமாதானத்தை தருவோம். தேவகுமாரின் வெளிச்சம் ஒருவனுக்குள்ளே இருந்தால் அவன் இருக்கும் இடத்திலே சமாதானத்தை கொண்டு வருகிறவனாக இருப்பான், சந்தோஷத்தை கொண்டு வருகிறவனாக இருப்பான். அவன் சண்டைக்காரனாகவோ இருப்பதிலேயே மற்றவர்களோடு அதிக பாவம் செய்கிறவனாகவோ இருக்க முடியாது. அவன் மெய்யான வெளிச்சத்தை அவனுக்குள்ளே பெற்றிருந்தால் அவன் நிமித்தம் அநேகர் சந்தோஷப்படுவார்கள். ஆம், அநேக கிறிஸ்தவர்கள் வேலை ஸ்தலங்களில் எல்லாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாக, மற்றவர்களுடைய குறைகளை மன்னித்து அவர்களை சேர்த்துக் கொள்ளுகிறவர்களாக இருக்கின்றார்கள். பிரசங்கி பதினொன்னு ஏழு, வெளிச்சம் இன்பமும் சூரியனை காண்பது கண்களுக்கு பிரியமுமாமே. ஆம், தெருவிலே பிள்ளைகள் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். மாலை பொழுதிலே கரண்ட் இல்லை. எனவே இருள் சூழ துவங்கும் போதும் அவர்கள் வெளியிலே விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று எல்லா இடத்திற்கும் கரண்ட் வந்து லைட் எரிய ஆரம்பித்த உடனே பிள்ளைகள் எல்லாம் சந்தோஷமாக சத்தம் போடுவார்கள், ஏ கரண்ட் வந்து விட்டது என்று சொல்லி. ஆம், இருளிலே திடீரென்று அந்த வெளிச்சம் பிரகாசிக்கிறது. அந்த வெளிச்சத்தை கண்டவுடனேயே ஒரு சந்தோஷம். ஆம், கிறிஸ்தவன் எங்கே இருந்தாலும் அந்த இடத்திலே ஒரு சந்தோஷம். ஒரு சமயத்துல வால்பாறை என்ற பகுதிக்கு ஊழியத்துக்கு சென்றிருந்தேன். அங்குள்ள ஒரு திருச்சபையில செய்தி அளிப்பதற்கு என்னை அழைத்துக் கொண்டு செல்வதற்கு ஒருத்தரை அனுப்பியிருந்தார்கள். அப்பொழுது போதகர் ஐயா, இவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன், இவருக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு, இவரோடு பேசி இவருக்கு கொஞ்சம் மன சமாதானம் வரும்படியாக இவருக்கு ஜெபம் பண்ண வேண்டும், நீங்கள் இவருடைய ஆலயத்துக்கு போனதும் அதை செய்யுங்கள் என்று சொல்லி போதகர் ஐயா என்னை அவரோடு அனுப்பினார். அப்படியே போகும்போது இவர் சொல்லுகிற அந்த காரியங்கள் அநேகரை குற்றம் சாட்டுவதாக, அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, குடும்பத்திலே எனக்கு எதிராக அப்படி நடக்கிறது இப்படி நடக்கிறது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு வந்தார். அப்படியானால் ஒன்று செய்யுங்கள், நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்பாய் ரட்சிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்களா? இல்லை, உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு தேவகுமாரனோடு ஒப்புரவாகுங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்குள்ளே வந்துவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்லுவார். நாம் மனம் திரும்பி தேவகுமாரனோடு ஒப்புரவாகும் போது தேவகுமாரன் வெளிச்சம் நமக்குள்ளே வருகிறது. அந்த வெளிச்சத்தை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லிக்கொண்டே வந்தேன். இப்படி எல்லாம் பேசிக்கொண்டே வந்து கடைசியாக அவருடைய ஆலயத்திலே என்னை கொண்டு வந்து விட்டுவிட்டு, அப்பொழுது அவரை பார்த்து, ஐயா ஏதோ சொல்லிவிட்டார்களே, உங்கள் குடும்ப விஷயங்கள் எல்லாம் கேட்டு ஆறுதல் சொல்லுங்கள், ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னாரே, நாளை காலையில வருகிறீர்களா என்று சொல்லி கேட்டேன். வேண்டாம் வேண்டாம், வர்ற பாதையிலேயே எல்லாம் சரியா போச்சு. ஆமா, வர்ற பாதையிலேயே நீங்கள் பேசிய வார்த்தைகள் என்னை புடமிட்டு விட்டன. நான் செய்ய வேண்டியது என்னவென்று எனக்கு தெரிந்து விட்டது. நாளைக்கு ஆலயத்துக்கு ஆராதனைக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார். ஆம், வெளிச்சம் எங்கே வருகிறதோ அங்கே இருள் அகலும், ஒரு சந்தோஷம் சமாதானமும் உண்டாகும். அவரை அவருடைய உள்ளத்துக்குள்ளே ஏற்றுக்கொள்ளும் போது கிடைக்கிற அந்த சந்தோஷம் சமாதானமும் அது தனித்துவமானது. ஆம், அந்த வெளிச்சம் அவருக்கு கிடைத்தது. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வசனங்கள். அப்பொழுது பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்கே இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவித்தான். அங்கே அவருடைய வார்த்தைகளை எல்லாரும் கவனித்து கேட்டார்கள். அதனுடைய முடிவு என்ன? அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. பிலிப்பு அங்கு டான்ஸ் ஆடி காட்டினாரா, பாட்டு பாடினாரா? எதனாலே இந்த சந்தோஷம் வந்தது? மெய்யான வெளிச்சத்தை அவர்களுக்குள்ளே போட்டார். அந்த வெளிச்சம் அவர்களை தூய்மைப்படுத்துகிறது, சந்தோஷப்படுத்துகிறது. அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. ஆம், இயேசுவின் வெளிச்சம் எங்கெல்லாம் வருகிறதோ அங்கே சந்தோஷம் உண்டாகும். உங்கள் குடும்பத்திலே உங்கள் உள்ளத்திலே தேவகுமாரனை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவரோடு ஒப்புரவாகி இருக்கிறீர்களா? அப்படியானால் அவரை உங்களுக்குள்ளே கொண்டு வருகிறீர்கள். அவர் வந்த இடத்திலெல்லாம் சந்தோஷம் சமாதானமும் வரும். ஏனென்றால் அவர்தான் மெய்யான வெளிச்சம். ஐந்தாவது, இருள் ஒளியை பகைக்கும், இருள் ஒளிந்து போகும். எல்லா ஜீவராசிகளுக்கும் வெளிச்சம் பிடிக்கும். ஆனால் இருண்டு கிடக்கிற ஒரு குகைக்குள்ளே திடீரென்று டார்ச் லைட் அடித்தால் அங்கிருந்து வௌவால்கள் படபடத்து ஓடும், எலிகள் அங்கிருந்து வேகமாக வெளியேறும். ஏன்? அவை இருளின் ஜந்துக்கள். அவற்றுக்கு இருள்தான் பிடிக்கும், அதுதான் அவைகளுக்கு சுகமானது. வெளிச்சம் வந்தால் உடனே அவைகள் அங்கிருந்து வெளியேறி விடுகின்றன. அந்த வெளிச்சத்தை அவை பகைக்கின்றன. நாம் தேவகுமாரனை குறித்து சொல்லும் போது இயல்பாகவே வெளிச்சத்தை ஏற்றுக்கொள்ளும் இயல்புள்ளவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இருள் நிறைந்திருப்பவர்கள் பகைப்பார்கள். ஆனால் கடைசியிலே எது வெற்றி பெறும்? இருளையும் வெளிச்சத்தையும் ஓரிடத்திலே வைத்தால் எது வெற்றி பெறும்? வெளிச்சம்தான் இருக்கும். இருள் நிறைந்த ஒரு இடத்திலே வெளிச்சத்தை கொண்டு வந்தால் அங்கே வெளிச்சம் வரும். வெளிச்சம் நிறைந்த இடத்திலே ஒரு இருளை கொண்டு வர முடியாது. யோவான் மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம், பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், ஒளியின் இடத்தில் வராதிருக்கிறான். யோவான் ஒன்று அஞ்சு, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. ஆம், சில சமயத்துல நாம் இருள் அதை பகைக்கும், ஆனால் இருள் வெளிச்சத்துக்கு முன்பாக நிற்க முடியாது. ஆம், தேவகுமாரனை கண்டவுடனே லேகியோன் ஓடி வந்து அவருடைய பாதத்திலே விழுந்து உன்னதமான தேவனுடைய குமாரனே என்று அறிக்கையிட்டான். அவர் தூரத்திலே வந்து கொண்டிருக்கும் போதே இங்கே லேகியோனுக்கு உரைக்கிறது என்றால் அவரிடத்திலே இருக்கிற அந்த வெளிச்சம் தான். ஆம், நீங்கள் உங்களுக்குள்ளே வெளிச்சத்தை கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்கள் சபையிலே பிரகாசிக்கிறதோ இல்லையோ, இருளிலே பிரகாசிக்கும். நாம் ஒரு டார்ச் லைட் எடுத்து வெயிலிலே அடித்து பார்த்தால் தெரியாது, ஆனால் இருளிலே அடித்து பார்த்தால் அது அறியப்படும். இருளினாலே பகைக்கப்படுவீர்கள், உணரப்படுவீர்கள். எப்பொழுது? கர்த்தருடைய வெளிச்சம் உங்களுக்குள்ளே இருந்தால். நாம் வெளிச்சத்தின் ஐந்து தன்மைகளை மட்டும் பார்த்தோம். வெளிச்சம் மறைந்திருக்க முடியாது, எல்லாராலும் கவனிக்கப்படுகிறீர்கள். நாம் வெளிச்சம் நீங்கள் நற்கிரியைகளை செய்வீர்கள் என்று எதிர்பார்ப்பை மற்றவர்களிடத்திலே வைக்கிறது. வெளிச்சம் முதலாவது உங்கள் தவறுகளை உணர்ந்து நீங்கள் சரி செய்யும்படிக்கு உங்களை உங்களுக்கு காட்டுகிறது. பிறகு மற்றவர்களுக்கு அது வெளிச்சம் காட்டுகிறது. நான்காவது, வெளிச்சம் சந்தோஷத்தை தருகிறது. சுற்று வட்டாரத்துக்கு முன்பாக சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருகிறது. ஐந்தாவது, வெளிச்சத்தை பகைக்கிறவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள், ஆனாலும் இருளானது அதை பற்றி கொள்ளாது. அதுதான் வெளிச்சத்தின் தன்மை. ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். இந்த வெளிச்சம் உங்களுக்கு எப்படி வந்தது? என்னை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இந்த நாளில் தலைப்பிலே மற்றொரு பகுதி, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? பூமிக்கு நாம் எப்படி உப்பாயிருக்கிறோம்? ஒரு உணவுப் பொருளிலே அதிகமாய் காரம் போட்டுவிட்டால் அதை பார்க்கும் போதே தெரிந்துவிடும், சிவப்பு கலராய் இருக்கும். அப்படின்னா மிளகாப்பொடி அதிகம் போட்டார்னு அர்த்தம். ஆனா உப்பு மட்டும்தான் உள்ளே போட்ட பிறகும் வெளியிலே எதுவும் தெரியாது.
ஆனால் அதுதான் எல்லா உணவுப் பொருட்களுக்கும் சுவை ஊட்டுகிறதாக இருக்கிறது. அது வெளியரங்கமாய் காணப்படாது, அது அந்தரங்கமாய் உள்ளே இருந்து சுவை ஊட்டுகிறது. எந்த உணவு பதார்த்தமும் உப்பு இல்லாமல் இருக்க முடியாது. தேவகுமாரன் வெளிச்சம் இல்லாமல் உலகத்திலே எதுவும் இருக்க முடியாது. அந்த வெளிச்சத்தை நேரடியாக பெற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள், பெற்றுக்கொண்டு அதை உலகத்துக்கு காட்டுகிறவர்கள் இருக்கிறார்கள். இல்லாவிட்டாலும் அந்த வெளிச்சம் மறைந்திருந்து அதுதான் எல்லாவற்றையும் தாங்குகிறது. ஒரு சமையல் கலைஞர் சொல்லுகின்றார், சரியான அளவிலே உப்பை போடுவதுதான் சமையல் கலையின் மிக முக்கிய நுணுக்கம் என்று சொன்னார். நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம உலகத்துக்கு உப்பாய் இருக்கிறோம். நாம் சமுதாயத்தில் எங்கே இருந்தாலும் நம்மாலே கொடுக்கப்பட்ட அந்த வெளிச்சம் ஜனங்களுக்குள்ளே இருக்கிறது. நம்முடைய நாட்டின் ஆதி சமூகத்தை யோசித்து பார்த்தால் அவர்களுக்கு கல்வி என்ற ஒன்று கிடைக்காது. ஏனென்றால் குருகுல கல்வியிலே உயர் ஜாதிக்காரர்கள் தான் குருவின் வீட்டிலே தங்க முடியும். ஒரு வீட்டிலே நாயும் பூனையும் போகலாம், ஆனால் ஒதுக்கப்பட்டவர்கள் போக முடியாது. ஆனால் மிஷினரிகள் இந்தியாவுக்கு வந்தபோது அவர்கள் கல்வி என்ற ஒன்றை முதலாவது கொடுத்தார்கள். ஆரம்ப கல்வியிலிருந்து எழுத்துக்களை சரியாக வடிவமைத்து அடிப்படை கல்வியை கொடுத்தார்கள். வாசிக்க கற்றுக் கொடுத்தார்கள். எல்லாரும் வாசிக்க தெரிந்தவர்களாக மாறலாம், அதன் பிறகு வாசித்து உங்கள் அறிவை பெருக்கிக் கொள்ளலாம் என்பதை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள். அங்கே கல்வி கற்றவர்கள் தான் இன்றைக்கு முதலாவது தேவாலயத்தின் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் கல்லறிபவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய நன்றி உணர்வு அப்படி. கிறிஸ்தவம் மறைந்திருக்கிற ஒன்று, எல்லாராலும் அறியப்பட்டிருக்கும், அதே சமயத்துல சுவையூட்டுகிறதாக மறைந்திருக்கிறதா இருக்கிறது. நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் உப்பாய் இருந்து சுவை தருகிறோமா? ஆண்டவர் சொல்கிறார், உப்பானது சாரமற்று போனால், நாம் சாரமற்று உப்பு இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் பெற்றவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் கரைய மாட்டார்கள், கரைந்து சுவை தர மாட்டார்கள். அதெல்லாம் சாரமற்ற உப்பு, வெளியிலே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறென்றுக்கும் பயன்படாது. நாம் இன்றைக்கு தேவகுமாரன் உப்பை, வெளிச்சத்தை நமக்குள்ளே இருந்தால் நாம் மதிக்கப்படத்தக்கவர்களாக தேவகுமாரனுடைய ராஜ்யத்திலே சேர்கிறவர்களாக இருப்போம். இல்லை என்றால் வெளியில் தூக்கி கொட்டப்பட்டவர்களாக போவோம். அதை ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆம், இந்த நாளிலும் நாம் தியானித்த வசனத்தின் அடிப்படையிலே உங்களுக்குள்ளே அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள கடவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.